இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா பத்தாம் அதிகாரம் இருபதாம் திருவசனம். உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை பற்றியே மகிழுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் அசிசி நகர் புனித பிரான்சிஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று அக்டோபர் மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் நம் இயேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் சேரட்டும். மற்றும் தங்கள் அன்பானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறை இயேசுவின் ஆறுதல், வியாகுல அன்னையின் ஜெபமாலை அன்னையின் தேறுதல் தேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் முதல் சனிக்கிழமை, ஜெபமாலை மாதத்தின் முதல் சனிக்கிழமை. அன்னைக்கு மிகவும் மிகவும் விசேஷமான நாள். ஜெபமாலைகளை செய்து ஒப்புக் கொடுங்கள், பொருத்தனை செய்து ஜெபியுங்கள். அம்மா மரியே, ஜெபமாலை தாயே, தினமும் மூன்று, ஐந்து, பத்து உங்களால் எத்தனை முடியுமோ அத்தனை ஜெபமாலை செய்து இந்த ஜெபமாலை மாதத்திலே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் தாயே, இந்த காரியத்தை எனக்கு நிறைவேற்றி தாரும் ஜெபமாலை அன்னையே என்று இந்த அக்டோபர் மாதத்திலே பொருத்தனை எடுத்து மாதம் முழுவதும் ஜெபமாலை செய்து ஒப்பு கொடுத்து கேளுங்கள். அன்னை அரவணைப்பாள், ஆறுதல் வரும். முயன்று பாருங்கள் நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? ஆண்டவர் உங்களுக்கு முடிவில்லா மகிழ்ச்சியையும் மீட்பையும் அருளுவார் என்பதாய் கூறுகிறது. இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை மறந்தார்கள், வேறே தெய்வங்களை வணங்கினார்கள், அடிமைகளாக விற்கப்பட்டார்கள். எதனால்? அவர்களை பேணி காத்த இறைவனை மறந்ததால்தான். ஆனால் அவர்கள் கடவுளை நோக்கி கூக்குரல் இட்டனர். பன்மடங்கு ஆர்வத்துடன் இயேசுவை, ஆண்டவரை தேடினார்கள். ஆண்டவரிடம் திரும்பி வந்தார்கள். அதனால் ஆண்டவர் மனம் இறங்கி முடிவில்லா மீட்பையை மகிழ்ச்சியையும் அருளினார். நாமும் சில நேரங்களில் இதுபோல சில சமயங்களில் சில சூழ்நிலைகள் சரியில்லை, நாம் நினைத்தது, நாம் ஆசைப்பட்டது, நாம் பிளான் பண்ணி வைத்தது நடக்கவில்லை என்றால் ஆண்டவரை விட்டு விலகுகிறோம், சோர்ந்து போகிறோம், ஜெபிக்க மறக்கிறோம், கன்னத்தில் கை வைத்து கொண்டு எதையோ சிந்தித்தபடி உட்கார்ந்து விடுகிறோம்.
இது வேண்டாம் நண்பர்களே, இயேசுவை முறுமுறுக்காதீர்கள். என்றுமே அவர் நமக்கு நன்மை மட்டுமே செய்வார் என்று புரியாது. நாளை அதன் காரியம் காரணம் நமக்கு விளங்கும். இப்படி இருந்த நாம் நாம் ஜெபித்த காரியம் நடந்தவுடன், இயேசுவிடம் இருந்து நன்மை பெற்றவுடன் உடனே உணர்ந்து, நன்றி இயேசுவே, என்னை மறவாமல் நினைவாய் இருந்தீரே, நன்றி இயேசுவே என்று கூறுகிறோம். அப்போது இயேசுவும் என்ன செய்கிறார்? நம்மை தள்ளாமல், இப்போதாவது என் பிள்ளை உணர்ந்து என்னிடம் வந்திருக்கிறானே, உணர்ந்து என்னிடம் திரும்பி வந்திருக்கிறாளே என் மகள் என்று நம்மை ஆர்வமாய் ஆசையாய் சேர்த்து அணைத்துக் கொள்கிறார், வாழ வைக்கிறார். இப்படிப்பட்ட நல்ல இயேசுவை நாம் ஒரு நாளும் மறந்து பின்வாங்க கூடாது நண்பர்களே, மனதில் வையுங்கள். சரி, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் சீடர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக கூறுகின்றனர், உமது பெயரை சொன்னால் ரபி நன்மை நடக்கின்றது, பேய்கள் ஓடுகின்றன, புதுமைகள் நடக்கின்றன என்று இயேசுவிடம் கூறுகிறார்கள். அதற்கு இயேசு என்ன பதில் கூறுகிறார் தெரியுமா? இதை பற்றி நீங்கள் மகிழ்வதை விட உங்கள் பெயர்கள் விண்ணகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பது பற்றி மகிழுங்கள் என்று பதில் கூறுகிறார். ஆம், இயேசு என்ற நாமம், இயேசு என்ற பெயர் அவ்வளவு வல்லமையானது. அதில் அனைத்தும் உள்ளது. உங்களுக்கு என்ன வேண்டும்? படிப்பா, வேலையா, ஆசிர்வாதமா, திருமண காரியமா, குழந்தை வரமா, பிரிந்த உறவுகள் இணைய வேண்டுமா, உடல் சுகமா, அது கேன்சர் நோயாகவே இருந்தாலும் அதிலிருந்து விடுதலையா, எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு ஜெபத்தோடு இயேசு செய்வார் என்ற முழுமனதோடு இயேசு என்ற நாமத்தை சொல்லி நீங்கள் அன்றாடம் ஜெபிக்க ஜெபிக்க இயேசு என்ற நாமத்தை சொல்லி நீங்கள் எதை கேட்டாலும் செய்வார். அதனால்தான் எப்பவுமே நாம் ஒரு ஜெபத்தை துவங்கும் போதும் முடிக்கும் போதும் இயேசுவின் நாமத்தால் இதை துவங்குகிறேன், இயேசுவின் நாமத்தால் இதை விசுவாசத்தோடு கேட்கிறேன் என்று ஜெபிக்க வேண்டுமாம். ஆனால் அதைவிட மேலான மகிழ்ச்சி எப்போது வரும் தெரியுமா நண்பர்களே? உங்கள் பெயர், என் பெயர், நம் குடும்பத்தார் பெயர் விண்ணகத்தில் எழுதப்பட வேண்டும். விண்ணகத்தில் ஜீவ புஸ்தகம் என்று ஒரு புஸ்தகம் உள்ளதாம். அதில் நம் பெயர் எழுதப்பட வேண்டும். நம் பெயர் எழுதப்பட வேண்டும் என்றால் நல்லதொரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும்.
நம் பெயர் எழுதப்பட்டு விட்டது என்றால் அதை பற்றித்தான் நமக்கு மிகுந்த சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று இயேசுவே கூறுகிறார். அதுதான் விலை மதிப்பே இல்லாத சொத்து நண்பர்களே. மற்ற எல்லா உலக ஆசிர்வாதங்களும் நமக்கு கூட கொடுக்கப்படும். இயேசு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், சிறு கண்ணசைந்தால் போதும், நடக்காததும் நடக்கும், இல்லாததும் உருவாகும். என் வாழ்க்கையில் நான் பார்த்தது நண்பர்களே. அதனால்தான் இவ்வளவு நம்பிக்கையுடன் சொல்கிறேன். முயற்சி செய்து பாருங்கள். தேவ சமூகத்தை முந்த முந்த தேடுங்கள். வெளிவேடம் இல்லாமல் தேடுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் ஒழுக்கம் உள்ளவர்களாக இருங்கள். மற்ற எல்லாவற்றையும் ஆண்டவரின் கரங்களில் விட்டுவிடுங்கள். செபிக்கலாமா? இயேசுவே, உம்மை தேடி வருகிற எளியோர்களாகிய எங்கள் உள்ளம் ஊக்கம் அடைவதாக அப்பா. எங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும் வண்ணம் எங்கள் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும் தகப்பனே. எங்கள் வாழ்வை கட்டி எழுப்ப பண்ணும். நாங்கள் மகிழ்ச்சியாக நாட்டிலும் வீட்டிலும் குடியிருக்கும்படி செய்யும். எங்கள் குடும்பத்தை, பிள்ளைகளை ஆசிர்வதியும். நல்ல உடல் சுகத்தை தந்து நடத்தும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.